அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. நிறைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இதை உங்களால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடை தான் நம்ம பார்க்க போகிறோம். பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, விரதம் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவும் அற்புதமான ஒரு நம்பர். இந்த நம்பரில் 3 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. இந்த நம்பரை தான் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இந்த இடத்துல எழுதி வைக்க போகிறீங்க. இப்படி செய்வதின் மூலமாக நீண்ட நாட்களாக நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையும் நிறைவேறும். வாழ்க்கையில் இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை, எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்கிற அனைவருக்குமே இது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக்கை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சீக்ரெட் நம்பர்னு கூட சொல்லலாம். இந்த நம்பரை தான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுத போகிறீங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று ஏப்ரல் 12 பௌர்ணமிங்க. பௌர்ணமி மட்டும் கிடையாதுங்க, ஹனுமன் அவதரித்த அற்புதமான ஒரு திருநாள். அதே போல் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அவதாரம் அஷ்ட சித்தி மற்றும் நவநிதிகளின் அதிபதியாகவும் கருதப்படுகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, ஸ்ரீ ராமச்சந்திரனின் உண்மையான பக்தனாகவும் நம் நினைத்ததை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது. அதாவது தன்னுடைய பக்தர்கள் எப்பொழுது தன்னை அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன். இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செய்வினை, பில்லி, சூனியம், எதிரிகளின் சூழ்ச்சிகள், இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு கடவுளும் அனுமன். அதாவது மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களை விட மிருகங்கள், அதாவது மிருகங்களின் முகத்தை கொண்ட கடவுள்களுக்கு தான் அதிக சக்தி. அதாவது வராகியம்மன், நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி, இது போல மிருகங்களுடைய முகத்தை கொண்ட அந்த தெய்வத்திற்கு தான் அதீத சக்தி. இந்த தெய்வத்திடம் நம்மளுடைய கோரிக்கையை வைக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய எந்த ஒரு ஆசையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். எதற்கு வேண்டுமென்றால் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினச்சிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வழிபாடை நீங்கள் எப்பொழுது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இன்று இரவு 10 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். பூஜை ரூம்லேயும் நீங்கள் செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு தாராளமாக செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா மிகவும் எளிமையானதான். ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்லை.
ஒரே ஒரு ஒயிட் கலர் பேப்பர் மட்டும் தேவைப்படும். உங்கள் வீட்டில் வந்து மஞ்சள் தூள் இருந்தால் மஞ்சள் தூளில் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக நுணுக்கி போட்டுக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லாத பட்சத்தில் பன்னீர், அதுவும் இல்லைன்னா தண்ணீர் மஞ்சளில் கலந்து ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. மாதுளம் குச்சி, வெத்தலை காம்பு, அதே போல் ஊதுபத்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டிக் இருக்குது பாருங்கள், அதையும் யூஸ் பண்ணி 3 ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. மேலே ஒரு ரவுண்டு, கீழே ஒரு ரவுண்டு, அதுக்கு கீழே ஒரு ரவுண்டு வரைய போகிறீங்க. இப்படி ரவுண்டு வரைஞ்சதுக்கப்புறம் நடுவில் இருக்கக்கூடிய ரவுண்டில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை எழுத போகிறீங்க. 80000102. அதாவது இந்த 8 அப்படின்றது சனி பகவானை குறிக்கக்கூடியது. இந்த 4 முறை 0 வருது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானை குறிக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா 1 அப்படின்றது சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. 2 அப்படின்றது சந்திரனை குறிக்கக்கூடியது. இன்று பௌர்ணமி இருக்கு இல்லையா, அதனால் இன்றைய தினத்தில் இதை எழுதும்போது சந்திரனுடைய அருளும் நமக்கு, அவங்களுடைய ஈர்ப்பும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த நம்பரை தான் 3 ரவுண்டு வரைஞ்சிட்டிங்க. நடுவில் இருக்கக்கூடிய ரவுண்டில் இந்த ஒரு நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹம் ஹனுமதே நமக அப்படின்றத மஞ்சளில் வந்து நீங்கள் தொட்டு எழுதணும். சப்போஸ் மஞ்சள்லாம் கிடைக்காத பட்சத்தில் yellow colour sketch pen marker இருந்தால் அதாலையும் தாராளமாக எழுதலாம், மஞ்சளாலையும் எழுதலாம். அதாவது 3 ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க, மேலே கீழே அதுக்கு கீழே நடுவில் இருக்கக்கூடியதில் இந்த நம்பரும் ஹம் ஹனுமதே நமக அப்படின்ற ஹனுமனுடைய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. அந்த ரவுண்டுக்கு கீழே இன்னொரு ரவுண்டு வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா ஓம் ஷம் சனீஸ்வராய நமக அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்தது அந்த ரவுண்டுக்கு மேலே இன்னொரு ரவுண்டு வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா ஓம் ராம ராமாய நமக அப்படின்னு எழுதிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி இருக்குது, அதே போல் சனிக்கிழமை இருக்குது, அடுத்தது பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் இருக்குது. அதே போல் ஹனுமனுக்கு மிகவும் விருப்பமான ஒரு தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் தான். அவருடைய நெஞ்சில் எப்பொழுதுமே ஸ்ரீராமரையும் சீதா தாயாரையும் தன்னுடைய மார்பில் வைத்திருப்பதாக ஐதீகம். அதனால் இன்னைக்கு இந்த ஒரு நாமம் இல்லாத எதுவுமே ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் ஓம் ராம ராமாய நமக அப்படின்னு எழுதிட்டீங்க இல்லையா, இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்று இரவு 10 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டும் என்றாலும் எழுதலாம். இப்படி ஒயிட் கலர் பேப்பரில் மஞ்சளால் எழுதிட்டீங்க. மஞ்சள் இல்லாத பட்சத்தில் எல்லோ கலரில் இருக்கக்கூடிய மார்க்கர் ஸ்கெட்ச் பென்னாலையும் நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதிக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் உட்காந்து அமைதியாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இதை எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுமோ உங்களுடைய ஆசைகளை சொல்லலாம். எந்த ஒரு விருப்பத்திற்காகவும் இதை நீங்கள் தாராளமாக மனசில் நினச்சிட்டு இதை நீங்கள் எழுதிட்டீங்க. எழுதி முடித்தோடனையும் இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய முட்டி அளவுக்கு, அதாவது வலது கை முட்டி அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அதே கை முட்டி அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் நீங்கள் எழுதி வச்சிருக்கிற பேப்பரை வச்சுக்கோங்க. வலது கையில் நீங்கள் வச்சிருக்கிற கருப்பு உளுந்து, அதே போல் பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு அதை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு அந்த பேப்பரில் எழுதியிருக்கு பாருங்கள், மேலே ஓம் ராம ராமாய நமக, கீழே அந்த நம்பர் ஹம் ஹனுமதே நமக, கீழே பார்த்தீங்கன்னா ஓம் சம் சனீஸ்வராய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை, அதாவது இந்த உளுந்து இந்த கடலப்பருப்பும் கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சி ஒரு சங்கல்பத்தை எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை உங்களால் 108 முறையும் சொல்லலாம், 54 முறையும் சொல்லலாம். இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் அந்த மேலே அப்படியே நீங்கள் படிக்க போகிறீங்க. படித்து முடித்ததுக்கப்புறம் கையில் வச்சுருக்கிற உளுந்து கடலப்பருப்பை அந்த பேப்பரில் கொட்டி அதை மடிச்சிடுங்க. மடித்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயருடைய கோவில் இல்லை ஸ்ரீ ராம பகவானுடைய கோவில் இருந்தது இல்லை விஷ்ணு பகவானுடைய கோவில் இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி, அதாவது அங்கே இருக்கக்கூடிய சிலை ஃபோட்டோக்கு கீழே அவங்களுடைய பாதத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. சப்போஸ் உங்களால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டிலையே பெருமாளுடைய ஃபோட்டோ இருக்கலாம், விஷ்ணு பகவானுடைய ஃபோட்டோ இல்லைன்னா ஆஞ்சநேயருடைய ஃபோட்டோ, ஹனுமனுடைய ஃபோட்டோ இருந்தால் அவங்களுடைய பாதத்தில் வச்சுடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. கோயில் இருந்தால் கோயிலில் வச்சுட்டு வந்துடலாம். கோயில் இல்லாத பட்சத்தில் வீட்டில் வச்சுடுங்க. நாளைக்கு மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா குளிச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போய் ஏதாவது பறவைகளுக்கு உணவாக கொடுத்துடலாம். அந்த பேப்பர் ஏதாவது மண்ணுக்கடியில் போட்டலாம், இல்லை ஓடுற தண்ணி இருந்தால் அந்த தண்ணியில் நீங்கள் விட்டுறலாம். இப்படி ஒரு முறை இன்றைக்கி செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இது சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும். நான்வெஜ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செய்யக்கூடாது, மாதவிடாய் காலத்திலும் செய்யக்கூடாது. மற்ற எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.